சவுண்டு.
அப்படி தெரிய மாட்டேங்குது, கட்டப்பை மறைக்குது.
பிஞ்சு போச்சா? சரி, உள்ள எடுத்து வச்சுங்க. நாளைக்கு வாங்கி தரேன், அப்பா வாங்கி தரேன். உள்ள போட்டுருங்க. கட்டப்பை, கட்டப்பை, ஆத்தா, கட்டப்பை உள்ள போட்டுருங்க. ம், அடுத்து அடுத்து எடுங்க. அடுத்தது அது என்னதுயா? தட்டா? என்ன தட்டு? சாப்பிட்ற தட்டா? ஆமாப்பா, உள்ள போட்டுருங்கப்பா. ஆ, அப்பாவுக்கு ஒரு வாய் விட்டுருங்க. ம், நல்லா இருக்கா? உள்ள வச்சுருங்க, உள்ள வச்சுருங்க. ம், அடுத்து எதுயா? அது என்னது? டெடி பேரா? யாரோடது? பாப்பாவோடதா? உள்ள தள்ளி விட்டு, உள்ள தள்ளி விட்டு. அம்மா எடுத்துக்கோ, உள்ள இருக்கு. அடுத்து எடுங்க. அடுத்து என்னது? அது என்னது? அந்த சட்டியா? சரி சரி சரி. குழம்பு சட்டி. குழம்பு சட்டி தான். ம், அடுத்தது அது என்னதுயா? இதுவும் தட்டுதான். ஆ, சரி சரி. என்ன தட்டு? சுட்டோ. சரி, உள்ள வச்சிருக்க. இது என்னது? டப்பா. டப்பா, வெரி குட். அது என்னது? அது ஒரு டப்பா. சரி, வேற அடுத்து எடுங்க. அது என்னதுயா? பேட்டா? யாரோட பேட்டு?
எப்படி விளையாடணும்?
எப்படி விளையாடுவீங்க? செஞ்சு காட்டுங்க. எப்படி விளையாடுவீங்க? ஏய்! உள்ள வச்சிருங்க, உள்ள வச்சிருங்க. ஆ.
சாட்டை.
அத பேட்டு தான். ஆ, அடுத்தது அடுத்து உன்னோடதா? சரி சரி சரி. அடுத்து எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. அது என்னது? நோட்டு. சரி, உள்ள வச்சிருங்க.
அது எதுக்கு?
எழுதுறதுக்கா? ஆ. படுவோமோ? சரி, உள்ள வச்சிருங்க. சரி சரி, அடுத்தது எடுங்க. இது என்னதுயா? குடுமா. இதை வச்சு என்ன செய்வீங்க? தண்ணி எடுப்பீங்களா? சரி, உள்ள வச்சிருங்க. அது என்னது? கப்பு. சரி, அதை வச்சு என்ன செய்வீங்க? Very good, very good. உள்ள வச்சிருங்க. இது என்னது? பால். பால் வச்சு என்ன செய்வீங்க? என்ன பால்? Blue colour ball. சரி, வடை சட்டி. அது என்னதுயா? மூடி. சரி, வெரி குட். உள்ள வச்சிருங்க.
சரி, மாம்பழத்தை எடுங்க. இது மாம்பழமா? நல்லா இருக்குமா? சாப்பிடலாமா? சரி, சரி. சரியா. உரிச்சு சாப்பிட்டா
உரிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சரி, இது என்னது? இது என்னதுயா? குட்டி ஸ்பூனு. ஆமா, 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 ஆமா. சரி, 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 சரி. ரெண்டு மிட்டாயா? இது என்னதுயா? மியாவு. பரா முத்தம் கொடுக்குற. என்ன மியாவு? பூனை. பூனை மியாவு. உள்ள வச்சிருங்க. ஆக்கா. நல்லா தூங்கு, தட்டி கொடுத்துருங்க. சரி, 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 அடுத்தது எடுங்க.
பைக்குள்ள வச்சா தூங்குமா?
அது என்னது? ட்ரெயின் பெட்டி. எப்படி ஓடும்? குச்சு, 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 குச்சு. சரி, உள்ள வச்சுருங்க, உள்ள வச்சுருங்க, உள்ள வச்சுருங்க. அது ஃபால்ட் ஆயிடுச்சு. வெட்டி பிடிச்சாப்பா? உடச்சு போடுவாங்க. அடுத்து எடுங்க. பிச்சு போச்சு. சரி, அடுத்து எடுங்க. வேற வாங்கலாம், கண்டிப்பா வாங்கிக்குவோம். சரி, அடுத்து எடுங்க. அது என்னது? பால். அதே பால் தான். சரி. என்ன கலர் பால்? சிவப்பு கலர் பால். ஆமா, வச்சிருங்க, சிவப்பு கலர் பால். அடுத்து இருங்க, அடுத்து இருங்க. இது என்னது? எல்லோ பால். கை தட்டுங்க. ஏய். அடுத்தது, அடுத்தது இருங்க. ஆ, வர்றேன். ஆ. நல்லா தூங்கு. சரி, சரி, தூங்கி எடுத்து போடுங்க. அடுத்தது இந்தா காட்டிமாமா. இது என்னது? சாப்பாடு டப்பா. சாப்பாடு பாத்திரம். ம், உள்ள வச்சிருங்க. சரி, சரி. இது என்னதுயா? பஸ்ஸா? போலாம், போலாம், போலாம். ஆ, நீயே நானும் அம்மா போலாம். சரி, சரி, உள்ள வச்சிருங்க. ஆ, சரியா. நீ வண்டி ஓட்டுவியா? Super, super. சரி, அடுத்தது.
ஐஸ் வைக்காத.
அது என்னதுயா? பென்சிலா? அதை வச்சு என்ன செய்வீங்க? என்ன பென்சிலு? தெரியலையா? சரி, வெள்ளை பென்சிலு. இதை வச்சு என்ன செய்வீங்க? எப்படி எழுதுவீங்க? வெரி குட். உள்ள வச்சிருங்க. சரிப்பா. வேற வாங்கலாம், வேற வாங்கலாம்.
உங்க அப்பா இன்னைக்கு முத்தத்திலே குளிச்சிருவாரு போல.
பென்சில். இதை வச்சு என்ன செய்யலாம்? ஏ சரி, எழுதிடுவோம். எழுத மாட்டுதா? வேற வாங்கிக்கலாமா? வெரி குட், வாங்கிக்கலாம். இது என்ன? இதே எழுத மாட்டேங்குதா? உனக்கு புதுசு நிறைய வாங்கிக்கலாம்.